வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சோளிங்கர் பத்திரப்பதிவு சென்டர் மற்றும் உங்களுடைய பத்திரங்களை சிறந்த முறையில் பத்திரப்பதிவு செய்கிறோம். இப்பொழுது ஒரு பத்திரத்தை உள்ள சந்தேகத்தை பார்ப்போம். இப்போது நம்மிடம் பயிற்சி பெற்றவர் அவர் ஆன்லைனில் பத்திரத்தை பதிவு செய்துள்ளார். அவருக்கான சந்தேகம் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். இப்போது இந்த வாங்குபவர் விற்பனையாளர் போடுறதுல எந்த சந்தேகம் இல்லைங்க?
எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை. இப்போ உங்களுக்கு சந்தேகம்னா எங்கே வருது? சொத்து விவரத்தில்.
சொத்து விவரத்தில்.
சரி, இப்போது சொத்து விவரம் போயிட்டு இருக்காரு. இந்த பிரதிநிதி எல்லாம் உங்களுக்கு இன்னும் வரல, எதுவும் வந்தால் தான் தெரியும்.
வரல.
அது வந்து நமக்கு இப்போ பேங்க்கில் வாங்குறப்போ மைனரு பொது அதிகாரம் ஆகணும்.
வரல.
அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த பிரதிநிதியின் விவரம் நமக்கு தேவைப்படும்.
சரி.
ஓகே.
இதில் எதுவும் டவுட் இல்லை.
ஓ சரி. இப்போ உங்களுக்கு சந்தேகம் என்னென்னா, ரெண்டு சொத்து விவரம் வந்ததுனால ஒரே மனைக்கு ரெண்டு சர்வே நம்பர் வருது, அதனால் உங்களுக்கு சந்தேகம் வருது.
ஆமாம் ஆமாம். 2 சர்வே நம்பர் வரும். ஆமாம்.
இப்போ ஏற்கனவே நம்ம போடுற மாதிரி சொத்து விவரத்தில் இவர் போட்டிருக்காரு. இப்போ ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நம்ம பட்டா எண்ணு ஆவண எண் சேர்க்குற இடத்துல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
அதில் எதுவும் டவுட் இல்லை. டவுட் இல்லை.
ஓகே. இங்கே அப்போ இது வந்து அது ஓப்பன் பண்ணியிருக்கணும்.
வெளியே
ஓகே, பரவாயில்ல. இப்போ அவர் போகிறப்போ அங்கே இந்த பத்திரத்தில் ஏதேனும் பிழை உள்ளது, இங்கே சொடுக்கவும் சொல்லிட்டு ஒரு லைன் இருந்தது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, சில டைம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அது மாதிரி வரும். இப்போது அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா வெளியே வந்துட்டார். வெளியே வந்த உடனே திரும்பவும் அதே கண்டினியூவாக திரும்ப இன்னொரு முறை முயற்சி பண்ணுறாரு. மேபி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு 2-3 முறை வரும் பட்சத்தில் நம்ம மேற்கொண்டு ஆன்லைனில் சர்வர் பிஸி, அது நம்மளுடைய தவறு கிடையாது, ஆன்லைனில் இருக்கிற பிரச்சனை. இப்போ திரும்ப போகிறாரு, பார்ப்போம் என்ன அங்கேயே பெரிய இஷ்யூவான்றது பார்க்கலாம். மீண்டும் அதே மாதிரி வந்ததுன்னா நீங்கள் அதை கண்டினியூவேஷன் பண்ண தேவையில்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் அதுவே சரியாயிடும். இப்போ அது வந்தவுடனே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் என்ன சென்டென்ஸ் வருதுன்னு. அது நம்மளுடைய தவறு எதுவும் கிடையாது. இப்போ பாருங்கள், இதுதான் அவர் இது என்ன இருக்குன்னா, மன்னிக்கவும் தவறு ஏற்பட்டுள்ளது, ஏதேனும் ஒரு பிழை காரணமாக உங்கள் கோரிக்கையினை செயல்படுத்த இயலவில்லை, சிறிது நேரத்திற்கு பின்னர் தயவு செய்து மீண்டும் முயற்சிக்கவும் வருது. முகப்பு பக்கத்திற்கு செல்ல இங்கு சொடுக்கவும், இங்கு சொடுக்கவும் இருக்கிறதுனால அங்கே நம்ம ஓகே பண்ணுவோம், அது வந்து தானாக வெளியே வந்துடும் இந்த மாதிரி. அதனால் நீங்கள் நம்ம பண்ணுறதுல ஏதோ தவறு இருக்குது அப்படின்ற எண்ணம் தேவையில்லை. அது இப்போதைக்கு சர்வருடைய அது அங்கிருந்தே வர்றது. இது நமக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். யார் பண்ணாலும் அதே தான் வரும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.